சீக்கிரம் மோக்லி, சீக்கிரமா. நீ என்ன பண்ற மோக்லி?
இங்கே இரு. அவன் கிட்ட இருந்து நாம தப்பிச்சிட்டோம்னு நினைக்கிறேன்.
என் முதுகுல வந்து உக்காரு, நாம போலாம். கெட்டியா பிடிச்சுக்க. மோக்லி!
நீ நேரத்தை வீணடிச்சிட்ட. நானா இருந்தா என் நேரம் அவனை சாப்பிட்டிருப்பேன்.
ஓ மோக்லி.
ஓ, ஷேர்கான் நிஜமாவே அப்படியா சொன்னான்?
அந்த நேரத்துல யாராவது சாப்பிடறத பத்தி யோசிப்பாங்களா?
நானா இருந்தா அவனை அப்படியே தூக்கி போட்டு மிதிச்சிருப்பேன்.
சரிதான், எல்லா தப்பும் என்னோடதுதான்.
இல்ல, தப்பு என்னோடதுதான். என் உயிரை கொடுத்தாவது மௌகுலியை காப்பாத்துவேன்னு நான் தான் உறுதி எடுத்துக்கிட்டேன்.
இல்ல, ரெண்டு பேரும் தப்பு. எல்லா தப்பும் அந்த புலியோடதுதான். நாம ஒரு நல்ல நண்பனை இழந்துட்டோம். இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் அந்த ஷேர்கான்.
நல்ல வேளை நான் தப்பிச்சிட்டேன்.
ஓ அட, அந்த பொடி பையன் இல்ல, அவனா இருக்காது. ஷேர்கான் தான் சொன்னானே, அவன் செத்துட்டான்ல. அப்படின்னா அது எதுவா இருக்கும்? அவனோட ஆவியா? ஆ ஆ
ஹேய், அந்த சத்தம் லாலியோடதுதான் நினைக்கிறேன். ஏன் இவ்வளவு சோகமா இருக்கா?
ஓ லாலி, அழாத. இப்படி பண்ணா மோக்லி திரும்ப வரப்போறதில்ல.
அவன் சொல்றது சரிதான். இத பாரு, மோக்லி இறந்து போயிட்டான்.
என்ன?
அதையே நினைச்சுக்கிட்டு இருக்காம நாம நம்ம வேலைகளை பார்க்க வேண்டியதுதான்.
ஐயோ பாவம், என்ன பார்த்தாங்கன்னா ரொம்ப ஆச்சரியப்படுவாங்க.
உண்மைதான். அதுவும் எந்த மாதிரி ஒரு பொடி பையனுக்காக அழுது புலம்பிக்கிட்டு இருந்தா அது பார்க்க நல்லாவா இருக்கு?
ஷேர்கான், நீ செஞ்ச காரியத்துக்காக ஒரு நாள் நீ நிச்சயம் வருத்தப்படுவ.
அந்த பையனை தான் நான் ஒழிச்சு கட்டுறேன்னு ஏற்கனவே சொல்லி இருந்தேனே, அதை தானே இப்ப செஞ்சிருக்கேன். இந்த காட்டுக்கு உண்மையான தலைவன் யாருன்றதை இப்பவாது புரிஞ்சுக்கங்க.
ஷேர்கான், காப்பாத்து!
ஒரு பேய் என் பின்னாடி இருக்கு. செத்து போன மோக்லி ஆவியா வந்துட்டான்.
முட்டாளே, என்ன ஓளறிக்கிட்டு இருக்க?
நான் மோக்லியோட ஆவிய பார்த்தேன். அவன் செத்து ஆவியா வந்துட்டான்.
பைத்தியக்காரத்தனமா பேசாத. அந்த பையனை நான் எப்பவோ ஒழிச்சு கட்டிட்டேன். நான் செஞ்ச இந்த காரியத்துக்காக நான் வருத்தப்படுவேன்ற பேச்சுக்கே இடம் இல்ல.
மௌக்லியோட ஆவியா? ரொம்ப ஓவரா பேசுற ஷேர்கான். ஆவியா வந்தவனை எப்படி பாடுபடுத்துறேன்னு பாரு. நீ வருத்தப்படுறதில்ல, வேதனைப்பட்டு அழ ஆரம்பிப்ப.
எப்படி நீ பயப்படாம இருக்க ஷேர்கான்? நான் ஒரு ஆவி இருக்குன்னு சொல்றேன்ல, எங்கேயோ இருக்கு.
என்னமா நீ பேய பார்த்தன்னு புலம்பிக்கிட்டு இருக்க? இப்படியே நீ பேசி வெறுப்பேத்திக்கிட்டு இருந்தா நானே உன்னை கடிச்சு தின்னுடுவேன்.
ஷேர்கான், இப்பத்துல இருந்த உனக்கு ஆபத்து ஆரம்பிச்சிடுச்சு.
அது அவனேதான்.
என்ன சத்தம் அது? யார் பேசுறது?
நான் யாருன்னு உனக்கு தெரியும் ஷேர்கான். நீதான் என்ன கொன்ன.
அந்த பொடி பையன், இதுக்கு வாய்ப்பே இல்ல.
இப்போ என் பேச்ச நம்புறியா? நான் அவன் ஆவிய பார்த்தேன்னு சொன்னல. மோக்லியோட ஆவிய என்ன எதுவும் பண்ணிடாத. நான் சாக விரும்பல, நான் சாக விரும்பல.
முதல்ல இங்கிருந்து போ. நான் தான் சொல்றேன்ல, ஆவிக்கு இவன்லாம் எதுவுமே கிடையாது.
ஓ அப்படியா? ஆவிகள் இருக்கு. என் நண்பர்கள் எல்லாரையுமே நீ புண்படுத்திட்ட ஷேர்கான். அதுக்காக நீ பதில் சொல்லி ஆகணும். நீ செஞ்ச காரியத்துக்காக நீ எல்லார்கிட்டயும் போய் மன்னிப்பு கேட்கணும்.
என்னது மோக்லி, நீ உயிரோட இருக்கியா?
டார்சி,
முதல்ல போய் நான் இதை எல்லார்கிட்டயும் சொல்லணும்.
வேண்டாம் வேண்டாம், சொல்லாத. நான் உயிரோட இல்ல.
உண்மையாவா? ஆனா உன்னை பார்த்தா ரொம்ப நல்லா தானே இருக்க.
இல்ல, நான் மௌக்லியோட ஆவி. இப்ப நான் ரொம்ப பிஸியா இருக்கேன், பயன்படுத்திக்கிட்டு இருக்கேன்.
ஓ அப்படியா? உன்னை தொந்தரவு பண்ணதுக்கு மன்னிச்சுடு. நான் போயிட்டு வரேன் மோக்லியோட ஆவியே.
எனக்கு நல்லாவே புரியுது, பலுதா இந்த மாதிரிலாம் ஏதோ பண்றான்.
நிச்சயமா தெரியுமா, இந்த ஆவிகள்லாம் ஒரு தடவை முடிவு பண்ணிட்டா அதுக்கப்புறம் அதுக்கு பேச்சு அதுங்களே கேட்காதுங்களா?
கபாக்கி சொன்னது உண்மைதான். உன்னை பழி வாங்காம விட மாட்டேன். நான் உன்னை விடணும்னா நீ மன்னிப்பு கேட்டாகணும். எல்லாரும் முன்னாடியும் நீ மன்னிப்பு கேளு.
நீ எங்க இருக்க? தைரியம் இருந்தா என் முன்னால வந்து நில்லு.
நான் இங்க இருக்கேன், அப்புறம் இங்க இருக்கேன்.
அந்த புலியை நான் வெறுக்கிறேன்.
பல்லு, இந்த நேரத்துல உன்னால எப்படி இப்படி எல்லாம் சாப்பிட முடியுது?
நான் சோகமா இருக்கும் போதெல்லாம் சாப்பிடுவேன்.
கடவுளே கடவுளே, நான் சொன்னா நீங்க நம்ப மாட்டீங்க.
உனக்கு என்னாச்சு டார்சி?
அது வந்து நான் வந்து நான் மோக்லிய பார்த்தேன்.
என்னது?
அவனை பார்க்கல, அது அது வந்து மோக்லியோட ஆவி.
நீயும் இப்படி ஆரம்பிச்சிட்டியா?
டார்சி, நல்லா ஞாபகப்படுத்தி சொல்லு, எங்க நீ அந்த ஆவிய பார்த்த?
சொல்றேன், அந்த இடம் எனக்கு நல்லா தெரியும்.
அப்ப உடனே நாங்க கூட்டிட்டு போ, சீக்கிரம்.
சரி சரி, நீ தான் ஜெயிச்ச ஆவியே. இதுக்கப்புறமாவது என்ன தொல்லை பண்ணாம நிம்மதியா இருக்க விடுவியா?
கண்டிப்பா விட்டுடுறேன். ஆனா நீ எல்லார்கிட்டயும் போய் மன்னிப்பு கேட்டாகணும்.
சரி, கேக்குறேன்.
என்ன இன்னும் எதுக்காக நேரத்தை வீணாக்கிக்கிட்டு இருக்க? போய் மன்னிப்பு கேளு.
சரி சரி, நீ எங்க இருந்து குதிச்சியோ அங்கேயே எல்லாரையும் நான் கூப்பிடுறேன். நீ என்ன சொல்ற?
எதுக்காக?
ஏன்னா அந்த இடம் தான் சரியா இருக்கும்னு எனக்கு தோணுது. மலைக்கு அந்த பக்கமா வந்து எல்லாரும் கூடி நிக்கட்டும். நீ மட்டும் என் பக்கமா நிக்கணும். ஏன்னா நான் மன்னிப்பு கேட்கறத நீ பார்க்கணும்னு நான் நினைக்கிறேன்.
மலைக்கா? எதுக்காக வர சொன்னா?
எனக்கு தெரியாது. ஒருவேளை அந்த இடம் அவருக்கு ரொம்ப பிடிக்குமோ என்னமோ.
என்ன கிண்டல் பண்றியா?
தயவு செஞ்சு மறக்காம வந்துடுங்க. அவன் இப்ப அங்கதான் போயிருக்கான்.
சரி சரி, வரேன் போ. எல்லாரையும் நானே கூட்டிட்டு வரேன்.
ஆவிகளுக்கு வாசனை இருக்காது டார்சி. மோக்லி உயிரோட இருக்கான், அதுவும் இங்கதான். இத உடனே பல்லு கிட்ட சொல்லியாகணும். வா போலாம். ஹேய் பல்லு எங்க?
உனக்கு தெரியாதா? மலைக்கு மேல போயிருக்கான். ஷேர்கான் எதுக்காகவோ வர சொன்னானா.
நீ ஏன் அவங்க கூட போகல?
நான் சோகமா இருக்கேன்.
உங்க எல்லாரையும் நான் இந்த மலை பக்கம் ஏன் வர சொன்னேன்னு தெரியுமா? உங்க எல்லார்கிட்டயும் நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். சொல்றதுக்கே வருத்தமா இருக்கு. உங்க மௌக்லி இன்னும் சாகல, உயிரோட தான் இருக்கான்.
என்ன?
ஆனா கூடிய சீக்கிரமே அவன் செத்துருவான்.
ஒண்ணும் பண்ணிடாத.
பயப்படாத டபாக்கி, அவன் ஒண்ணும் பேய் கிடையாது. நில்லு, ஓடாத, நில்லு டபாக்கி.
வேகமா பகீரா, இன்னும் வேகமா போ.
என்னை கெட்டியா பிடிச்சுக்க மோக்லி, நான் இப்ப வேகமா போப் போறேன்.
நமக்கு அதிர்ஷ்டம் தான், தப்பிச்சிட்டோம்.
உனக்கு ரொம்ப நன்றி பகீரா. இந்த வாட்டி நானும் தப்பிச்சிட்டேன்.
மோக்லி,
என் திட்டங்களை நான் உனக்கு முதல்லயே சொல்லியிருக்கணும். என்ன மன்னிச்சிடு பல்லு.
நீ உயிரோட இருக்கிறதே எங்க எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம்.
மோக்லி,
லாலி, உன்னை பார்க்கறதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு லாலி.
உங்க ஜங்கிள் புக், இது உங்க ஜங்கிள் புக், ஜங்கிள் புக், இது உங்க ஜங்கிள் புக். அன்புடனே ஒன்றாய் கூடி நன்றாய் வாழ்ந்தனரே. உங்க ஜங்கிள் புக், இது உங்க ஜங்கிள் புக், ஜங்கிள் புக், இது உங்க ஜங்கிள் புக்.